ஆண்டிப்பட்டி அருகே ஸ்ரீரங்கபுரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கம் சார்பாக செயல் வீரர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஸ்ரீரங்கபுரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கம் சார்பாக செயல் வீரர்கள் அறிமுக கூட்டம் தேனி மாவட்ட செயலாளர் வீரமணி தலைமையிலும் தேனி மாவட்ட இளைஞரணி செயலாளர்கள் வினோத்குமார், தினேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில தலைவர் LTR இளைய கட்டபொம்மன் மற்றும் மாநில செயலாளர் செல்லப்பாண்டி ஆகியோருக்கு மேளதாளம் முழங்க தேவராட்டம் ஆடியபடி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இந்த செயல் வீரர்கள் அறிமுக கூட்டத்தில் இயக்கத்தின் இளைஞர்கள் மற்றும் கண்டிப்பாக கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்க நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீரங்கபுரம் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.